ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் இனிமையான நாளாக தொடர ரிஷபராசி அன்பர்களுக்கு நாங்கள் எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறோம். நாம இன்னைக்கு இந்த பதிவில் ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி அமாவாசைக்கு பிறகு உங்களது வாழ்க்கையில ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன, ஆடி அமாவாசையில் நீங்கள் என்ன செய்தால் உங்களது வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை பெற முடியும், இந்த ஆடி மாதம் ரிஷபராசி அன்பர்களுக்கு கொடுக்கக்கூடிய சுப பலன் என்ன, அசுப பலன் என்ன, அது மட்டும் இல்லாமல் இந்த ஆடி அமாவாசையில் என்ன விஷயத்தை நீங்கள் செய்தால் நன்மைகளை பெற முடியும், இது பற்றின முழுமையான தகவலையும் தான் நீங்கள் பயன்பெறும் வகையில் இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு ரிஷபராசி அன்பர்களாகிய நீங்கள் பயன்பெறும் வகையில் இருக்கும். ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்பதான் முதல் முறையாக நம்மளோட சேனலை பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். ரிஷபராசி இந்த ராசியின் அதிபதி யார் என்று பார்த்தால் சுக்கிர பகவான். சுக்கிரனின் பரிபூர்ண அருளும் நிறைந்திருக்கக்கூடியவர்கள் தான் நீங்கள். அதனால தான் பாருங்கள், நேர்மை, உண்மை, வாய்மை என்று எல்லா விஷயத்திலுமே சிறப்பாக செயல்படக்கூடியவர்களாக ரிஷபராசியில் இருக்கக்கூடிய நீங்கள் இருப்பீர்கள். ஒரு விஷயத்தை நீங்கள் செய்ய வேண்டும் என்றே முடிவு பண்ணிட்டால் அதை சிறப்பாக செய்து காட்டுவீர்கள். உங்களது மனதில் எவ்வளவு கஷ்டம் இருந்தாலுமே அதை வெளியில் காட்ட மாட்டீர்கள். உங்களது கஷ்டத்துக்கு நீங்களே தீர்வு காண வேண்டும் என்று நினைப்பீர்கள். இப்படி உங்களது துயரம் கூட மற்றவர்களை பாதிக்க கூடாது என்று செயல்படக்கூடியவர்கள் தான் ரிஷபராசி அன்பர்கள் நீங்கள். எல்லா விதத்திலுமே நீங்கள் நன்மைகளை பெற வேண்டும் என்று நினைத்தீர்களே ஆனால் உங்களது ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை மனமாற வேண்டுங்கள். நவக்கிரகத்தில் இருக்கும் சுக்கிர பகவானுக்கு செவ்வாய்க்கிழமையில் நீங்கள் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தீங்கன்னா எல்லா விதத்திலுமே நன்மைகளை நீங்கள் பெற முடியும். நீங்கள் நினைத்த விஷயங்கள் கூடிய விரைவில் உங்களது கைக்கு வந்து சேரும். அனைத்து விதத்திலுமே முன்னேற்றம் பெற சுக்கிர பகவான் வழிபாட்டை நீங்கள் செவ்வாய்க்கிழமையில் தொடர்ந்து செய்தால் நன்மைகளை பெற முடியும். உங்களுக்கு சுக்கிர பகவானின் பரிபூர்ண அருளும் கிடைக்க வேண்டும் என்று நினைத்தால் செவ்வாய்க்கிழமையில் நீங்கள் மகாலட்சுமி அன்னையின் வழிபாட்டை செய்யுங்கள். இது இரண்டுமே மிகவும் சிறப்பானதாக பார்க்கப்படுது. ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சுக்கிர பகவான் பிடிக்கும் என்றால் ஓம் கம் சுக்கிர பகவானை போற்றி அப்படின்னும், மகாலட்சுமி அன்னை பிடிக்கும் என்றால் ஓம் கம் மகாலட்சுமி தாயை போற்றி என்கிற மந்திரத்தையும் மறக்காமல் நம்மளோட சேனல் கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்கள். இப்ப ஆடி மாதம் என்ன செய்யலாம் நீங்கள் என்பதை பார்க்கலாம்.
ஆடி மாதம் என்பது பொதுவாகவே ஒரு பனிரெண்டு மாதத்திலுமே மிகவுமே சிறப்பு வாய்ந்த ஒரு மாதமாக பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா இப்ப மற்ற மாதத்தில் ஒவ்வொரு நாட்களும் தனி சிறப்பு வாய்ந்திருக்கும். ஆனால் இந்த ஆடி மாதத்தில் மட்டும் பாருங்கள், ஒவ்வொரு நாளுமே சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. ஆடி அமாவாசை, ஆடி கிருத்திகை, ஆடி பௌர்ணமி, ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நட்சத்திரமுமே சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படும். ஆனால் இந்த ஆடி மாதத்தில் சுப காரியங்கள் தான் பெரும்பாலும் செய்ய மாட்டார்கள். ஆனால் இதில் இருக்கக்கூடிய அனைத்து நாட்களுமே நம்மளோட வாழ்க்கையில நம்ம முன்னேறுவதற்கு இறைவன் கொடுத்த ஒரு நல்ல மாதம் என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் ஆடி மாதத்தை சக்தி மாதம் என்று கூட சொல்வார்கள். ஏனெனில் இந்த மாதத்தில் வந்து அம்மனுக்குரிய ஒரு மாதமாக பார்க்கப்படுது. நீங்களே பாருங்கள், இருக்கிற எல்லா அம்மன் கோவிலிலுமே இந்த ஆடி மாதம் மிகவுமே விசேஷங்கள் களை கட்டிட்டு இருக்கும். ஆடி பட்டம் தேடி விதை என்று சொல்லி ஒரு பழமொழி இருக்கு இல்லையா? அது கூட நம்மளோட முன்னோர்கள் விதை விதைக்கிறதை இந்த ஆடி மாதம் மேற்கொண்டால் தை மாதம் அறுவடை சரியாக இருக்கும் என்பதை கணக்கில் வைத்துதான் இந்த பழமொழியே சொல்லியிருக்கிறார்கள். இந்த ஆடி மாதம் வேப்பிலை கொழுந்து நிறைய துளுத்து வரும். அது வந்து நிறைய அபார மருத்துவ குணம் வாய்ந்தது தான் இருக்கும். அதனாலேயே அம்மன் கோவிலில் நிறைய வேப்பிலை கட்டி வைத்திருப்பார்கள். நிறைய தீமைகளை அழிக்கக்கூடிய மாதமாக இந்த ஆடி மாதம் தொடங்குது. இந்த ஆடி மாதத்தில் நீங்கள் என்ன செய்தாலும் நன்மைகளை பெற முடியும். இந்த ஆடி மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி உங்களுக்கு அமைந்திருக்கு, அந்த கிரக நிலைகள் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தக்கூடிய மாற்றங்கள் என்ன, இந்த ஆடி அமாவாசையில் நீங்கள் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, இது பற்றின முழுமையான தகவலையுமே வாங்க நாம இப்ப தொடர்ந்து பார்க்கலாம். முதல்ல இந்த ஆடி மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட மாதமாக அமைந்திருக்கு, என்ன விஷயங்கள் எல்லாம் நடக்கும் என்பதை பார்க்கலாம். இந்த ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பிறந்திருக்கக்கூடிய ஆடி மாதம் அரசாங்க காரியங்கள் உங்களுக்கு அனுகூலமான பலனை கொடுக்கக்கூடிய வகையில இருக்கு. உங்களோட அப்பா கிட்ட இதுவரைக்கும் ஏதாச்சும் கருத்து வேறுபாடுகள் இருந்திருக்கும். இரண்டு பேரும் ஏதாவது வாக்குவாதம் புரிந்து கொள்ளாமல் பண்ணிட்டே இருந்திருப்பீர்கள். அந்த வாக்குவாதம், கருத்து வேறுபாடு இது எல்லாமே நீங்கக்கூடிய வாய்ப்பு இந்த மாதம் உண்டாகி இருக்கு. உங்களோட அப்பா கிட்ட நீங்கள் எதிர்பார்த்த உதவியை இந்த மாதம் பெற போறீர்கள். பித்திர வழி சொத்தில் இருந்த பிரச்சனைகளுமே சுமூகமாக முடிந்துவிடும். அதுவும் ஒரு சிலருக்கு புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. இருக்கிற பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு கூட புதிய வாகனம் வாங்குவீர்கள். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிக்கான அடித்தளம் இப்பொழுது உருவாகும். பணப்புழக்கம் சீராக இருக்கும். அதுவும் ஒரு சிலருக்கெல்லாம் விலை உயர்ந்த ஆடை ஆபரணம் வாங்கக்கூடிய யோகம் அமைந்திருக்கு. உங்களோட குழந்தைகளால் ஏற்பட்ட மன சங்கடங்கள் நீங்கும். அவர்களால உங்களோட மனதுக்கு மகிழ்ச்சியும் பெருமையும் அதிகரிக்கும். கணவன் மனைவியை பொறுத்த வரைக்கும் அந்யோன்யம் அதிகரித்து காணப்படும். பிரி பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேருவதற்கான சந்தர்ப்பம் உருவாகும். குடும்பத்தில் இருக்கிற உறவினர்கள் நண்பர்கள் வீட்டுக்கு நீ வீட்டுக்கு நீங்கள் சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்வீர்கள். உங்களோட தாயாரின் உடல்நிலையில மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்தினா நல்லது. எந்த காரணத்தை கொண்டும் இந்த மாதம் பெரும் அளவில் கடன் வாங்குறதை மட்டும் மேற்கொள்ளாதீர்கள். இந்த விஷயத்தை நீங்கள் கட்டாயம் தவிர்த்து தான் ஆகணும். இதனால சில பிரச்சனைகள் வரக்கூடிய கிரக அமைப்புகள் இருப்பதால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இந்த மாதம் கடன் வாங்கக்கூடிய ஒரு விஷயத்தை தவிர்த்து விடுங்கள். நாம இப்போ ஆடி அமாவாசையில் என்ன செய்யலாம் என்பதை பார்க்கலாம். ஆடி அமாவாசை இதில் வந்து நீங்கள் விரதம் இருந்தால் நம்மளோட முன்னோர்களை அதுவும் விரதம் இருந்து வழிபட்டால் மிகவுமே நல்லது. ஆடி அமாவாசை நாளில் விரதம் இருந்தால் முன்னோர்களை வழிபட்டால் மிகவுமே நல்லது என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் இந்த அமாவாசையில் இருக்கிற எல்லா அமாவாசையை விடவே இந்த ஆடி அமாவாசை ஏன் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கு என்று தெரியுமா? இந்த நாளில் நாம் இருக்கக்கூடிய விரதம் என்பது அளவில்லாத புண்ணிய பலனை நமக்கு தரக்கூடியதாக பார்க்கப்படுது. ஆடி அமாவாசைக்கு மட்டும் அவ்வளவு சிறப்பு இருக்கு. இந்த நாளில் விரதம் இருந்தால் என்ன கிடைக்கும் என்பதை பார்க்கலாம். நம்மளோட முன்னோர்களை கண்டிப்பா வழிபட்டு அவர்களோட ஆசிகளை பெற வேண்டும் என்று நினைத்தால் இந்த ஆடி மாதம் ஒரு சிறப்பான மாதம். அந்த வரக்கூடிய அமாவாசையை மிகவுமே அதற்கு உகந்த அமாவாசையாக பார்க்கப்படுது. முன்னோர்களுக்கு அவர்களோட மறைவிற்கு பிறகு நாம் செய்ய வேண்டிய பித்ரு கடன் என்று சொல்லக்கூடிய தர்ப்பணம் அளித்து விரதம் இருந்தால் நாம் வேண்டிய வரங்களை பெற முடியும். நம்மளோட முன்னோர்களின் பரிபூரண அருளாசையுமே நமக்கு கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. இப்போ முன்னோர்கள் மறுபடியும் எடுத்திருந்தா கூட அந்த பிறவியில் நற்கதியை பெறணும் என்று நாம வேண்டிக்கிட்டு சிறப்புடன் செயலாற்றக்கூடிய ஒரு வழிபாடு தான் இந்த தர்ப்பணம் கொடுக்கிறது. இந்த நாளில் நம்ம முன்னோர்களுக்கு நாம செய்யக்கூடிய வழிபாடு தான தர்மம் தர்ப்பணம் இது எல்லாமே தலைமுறை தலைமுறையாக நம்மளோட குடும்பத்தில் இருக்கக்கூடிய பாவம் சாபம் இது எல்லாமே போக்கக்கூடிய வல்லமை கொடுக்கக்கூடியதாக இருக்கு. ஆடி மாத அமாவாசையில் எள்ளும் தண்ணீரும் வைத்து தர்ப்பையும் அளிப்பது அளவில்லாத புண்ணியத்தை கொடுக்கும். இப்ப புற்களிலேயே தர்ப்பை புல் மிகவுமே விசேஷமானதாக பார்க்கப்படுது. தானாக தோன்றி நிலத்தில் வாடாமலும் நீரில் அழுகாமலும் இருக்கக்கூடியதுதான் இந்த தர்ப்பை. இதனால தான் முன்னோர்கள் வந்து ஆத்மாவை ஆவாகனம் செய்து வழிபடுவார்கள். அமாவாசை கிரகணம் போன்ற காலத்தில் தர்ப்பை புல்லின் ஆற்றல் மிகவுமே அதிகமாக இருக்கும். இதனால தான் இந்த புல்லை தர்ப்பணம் செய்யும் பொழுது பயன்படுத்தி பயன்படுத்துகிறார்கள். ஆடி அமாவாசையில் நாம் பித்ரு கடமைகளை செய்யும் பொழுது பித்ரு தோஷங்கள் நீங்கிவிடும். ஆடி அமாவாசை அன்று அகத்திக்கீரையை பசுவுக்கு வாங்கி கொடுங்கள், அது மிகவுமே நல்லது. பித்ரு தோஷத்தால் தடைப்பட்டிருந்த குலதெய்வத்தின் அருளுமே உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். எள்ளும் தண்ணீரும் வைத்து ஹோமம் செய்து குடும்பத்தில் உள்ளவர்கள் வந்து வழிபட்டீங்கன்னா குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு ஆரோக்கியம் மேம்படும். வீட்டில் இருக்கக்கூடிய நிதி பிரச்சனை உங்களை விட்டு நீங்கும். இப்ப வந்து ஆடி அமாவாசையில் எதை செய்யக்கூடாது என்பதை பார்க்கலாம்.
ஆடி அமாவாசையில் முக்கியமாக செய்யக்கூடாத விஷயம், அசைவ உணவுகளை சமைக்கவே கூடாது. அதுவும் நாம் சாப்பிடுவதும் வீட்டில் செய்வதும் மிகவுமே தவறானது. வீட்டை சுத்தம் செய்து வைக்க வேண்டும். அன்றைக்கு வந்து மிகவுமே இந்த வீடு துடைக்கிறது, கிளீன் பண்ணுவது அப்படி அன்றைக்கு பண்ணக்கூடாது. அதுக்கு முன்னாடியே சுத்தம் பண்ணி வைத்திருக்க வேண்டும். நகம் வெட்டுவது, கூந்தலை விரித்து போட்டுட்டு இருப்பது, நெற்றியில் குங்குமம் திருநீறு இல்லாமல் இருப்பது, இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் தவிர்க்கணும். இதை தவிர்த்தாலே பெருமளவு நன்மைகள் வந்து சேரும். ஆடி அமாவாசையில் முன்னோர்களை வழிபட்டால் எல்லா விதத்திலுமே நீங்கள் நன்மைகளை பெற முடியும். உங்களது வாழ்க்கையில் வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையுமே நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை தொடர்ந்து செய்யுங்கள். மற்ற மாதத்தில் கொடுக்கிறதை விடவே இந்த ஆடி மாதம் வரக்கூடிய அமாவாசை தினத்தன்று இந்த முன்னோர்களை வழிபட்டீங்கன்னா நன்மைகளை பெற முடியும். ரொம்ப நாளாக இழுபறியாக இருந்த சுபகாரிய தடை ஏதாச்சும் இருந்துச்சுன்னா இந்த வழிபாட்டை செய்யுங்கள். அந்த தடை உடனடியாக நீங்கும். உங்களது இல்லத்தில் ஒரு இன்பம் அதிகரிக்கக்கூடிய சிறப்பான முன்னேற்றத்தை நீங்கள் பெற முடியும். இந்த ஒரு இவ்வளவு நாள் காத்திருந்து இந்த ஆடி அமாவாசை தவற விடாதீர்கள். இந்த நாளில் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு நல்ல விஷயமே பல மடங்கு அதிகரிக்கும். தானம் தர்மம் செய்யுங்கள், புண்ணியம் அதிகரிக்கும். முன்னோர்களை வழிபடு வழிபடுறதுக்கு இந்த ஆடி அமாவாசையை மிகவும் உகந்தது. என்ன ரிஷபராசி அன்பர்களே, இந்த பதிவில் அமாவாசையில் நீங்கள் என்ன செய்யணும், அமாவாசை தினத்தன்று என்ன செய்யக்கூடாது, இந்த மாதத்தில் கிரக நிலைகளால் உங்களுடைய வாழ்க்கையில் என்ன மாற்றங்கள் வரும் என்கிற முழுமையான தகவலையுமே நாம இந்த பதிவில் பார்த்தோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் இருக்கணும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்பதான் முதன்முறையாக நம்மளோட சேனலை பார்க்கிறீர்கள் என்றால் நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேர்களே. நன்றி, வணக்கம்.
வீடியோக்களுக்கு எங்கள் இறையருள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களின் ஜோதிட பயணத்தில் இணைந்திடுங்கள்.